தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம்.
ரினுவின் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் நாம் எங்கே வந்திருக்கிறோம்?
மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடம்,
மட்டக்களப்பு ஓந்தச்சம்பளத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது ரினுட பிறந்த இடம் அங்கதான் வந்திருக்கிறோம்.
பிறந்த இடம்.
2004ஆம் ஆண்டு தானே சுனாமி அடித்தது.
ஓ
அப்போ அது அந்த நிகழ்வையும் சொல்லுவார். இப்போ அவர் இருந்த அதை சொல்லுவார். அதோடு சேர்த்து இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்மளோட பார்வையாளர்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். எங்களோட அடுத்த கட்ட ஒரு முயற்சி என்று சொல்லலாம்.
ஓம் ஓம்
அதானே என்ன? அதுதான் இப்போ நான் வந்து முடிவெடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்த கட்ட முயற்சி கட்டாயமாக இது செய்யணும் என்று. ஏன்னு சொன்னால் இப்போ எப்படித்தானே நம்ம நான் நினைக்கிறதுடா எப்பயும் நம்ம மேலே தான் போய் கொண்டிருக்கணும். என்ன முயற்சி செய்து செய்து மேலே தான் போய் கொண்டிருக்கணும்.
ஓம்
நம்ம வீழ்ச்சி அடையக்கூடாது. இப்போ நம்ம வீழ்ச்சி அடைந்தால் நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க.
ஓம் சந்தோஷப்படுவாங்க.
அப்படி மற்றவங்கள சந்தோஷப்பட வைக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து அதான் தோல்வியை வெற்றியோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யணும். என்ன அதான் இப்போ நானும் ஆரம்பத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கக்குள்ள ஒரு உண்மையில ஒரு குருட்டு நம்பிக்கையில உண்மையிலேயே ஆரம்பிச்சது.
ஓம் ஓம்
எனக்கும் யூடியூப்பை பற்றி தெரியா, யூடியூபர்ஸ் மட்டக்களப்பில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறாங்கன்றலாம் உண்மையில எனக்கு தெரியாது. நான் உண்மையிலேயே யூடியூப் சேனல் ஆரம்பித்தது இந்தியாவில் இருக்கிறாங்க தானே, அவங்களோட யூடியூப் சேனலை பார்த்து தான் நான் உண்மையிலேயே ஆரம்பித்தது.
ஓம் ஓம்
ஸ்ரீலங்காவில் இருக்கிற குறிப்பாக மட்டக்களப்பு இருக்கிறவங்களோட யூடியூப் சேனலை பார்த்து நான் உண்மையிலே ஆரம்பிக்கலை. எனக்கு தெரியலை, நான் ஆரம்பிக்கிற காலத்தில் மட்டக்களப்பில் யூடியூபர்ஸ் இருக்கிறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியாது, விளங்கிட்டு தானே.
ஓம் ஓம்
அப்போ ஆனால் நான் யோசிச்சது முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யணும். அப்போ அப்படி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்தால் தான் இப்போது நம்ம என்ன பல பேருக்கு தெரியக்கூடிய மாதிரி வளர்ச்சி அடைந்து இருக்கிறோம் என்ன அதுதான்.
ஓம்
அதனால் இப்போ நம்ம ஒன்று நாங்கள் பிளான் பண்ணிருக்கிறோம், அதை நான் கட்டாயமாக முயற்சி செய்து வெற்றி அடைவோம் என்ன.
வெற்றி அடைவோம்.
சரி, இப்போ முதலாவது என்ன விஷயம் ஒன்று சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரினுட அந்த வரலாறு ரினு சொல்லுவான். இப்போ என்னென்னு சொன்னால் நிறைய பேர் இப்படித்தானே இப்போ ஒரு நிகழ்வை வந்து கொண்டாடுவீங்க. அதில் சொல்லுவா, இப்போ என்னென்ன நிகழ்வு?
நிகழ்வு வேண்டாம், பிறந்த நாள் நிகழ்வு,
பிறந்த நாள் முக்கியமாக, கல்யாணம்,
ஒரு கல்யாணம், அது ஒரு சர்ப்ரைஸ், வேறு இந்த பிறந்தநாள் அழைப்பிதழ்,
பிறந்த நாள், அதான் பிறந்த நாளுக்குலாம் வரும்.
அந்த சாமத்தியம், நீராட்டு விழா அழைப்புதல்,
ஓ அதான் சர்ப்ரைஸ். இப்போ காதலர்கள் இப்போ காதலிக்கு வந்து அதான் காதலி காதலனுக்கு அப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க தானே.
காதலிகள் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி.
குறிப்பாக பொதுவாக சொல்ல போனால் சர்ப்ரைஸ் டெலிவரி மட்டக்களப்பில் நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறாங்க தான்.
ஓ ம்
இப்போ எங்களுக்கு ஒரு பார்வையாளர்கள் எங்களை பிடிச்சாக்கள் எல்லாம் இருப்பாங்க தானே. அப்போ எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ
இப்போ எங்களுக்கு நிறைய ஆதரவு வந்து கிடைச்சி கொண்டிருக்கு தானே சமூக வலைதளங்களில் எங்களை பிடிச்சாக்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓம்
அப்போ அந்த பார்வையாளர்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சர்ப்ரைஸ் ஆர்டர் வந்து தருவாங்க.
ஓம்.
ஓ சரிதானே. அப்போ நாங்கள் எடுத்த முயற்சி கட்டாயமாக டொப் லெவலுக்கு போகும்.
ஓம்.
டொப் லெவலுக்கு போகும். இப்போ அதானே இப்போ என்னோட சொன்னால் இப்போ ஏதாவது செய்து கொண்டிருக்கணும். சோசியல் மீடியா தான் நம்மளோட ஒரு விருப்பமான ஒரு என்ன ஒரு என்ன சொல்றடா, இப்போ நம்மளுக்கு விருப்பம். இப்போ சோசியல் மீடியா தான் நம்மளுக்கு விருப்பம்.
ஓ, சோசியல் மீடியா. ஓ,
என்ன நம்ம இன்ட்ரெஸ்ட். இப்போ நம்ம வந்து இப்போ இதை விட்டுட்டு ஏதாச்சும் வேற தொழில் செய்யலாம், விளங்கிட்டு தானே செய்யலாம்.
ம் செய்யலாம். ஓ
வேணாலும் மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்காது, விளங்கிட்டா.
ஓ
நம்மளுக்கு பிடிச்ச வேலையை செய்யணும். இப்போ நான் ரினுவோடு வந்து இணைஞ்சதுக்கான காரணம், இவர் வந்து ஒரு ஆர்வம் உள்ள ஆள் தானே சோசியல் மீடியாவில். ஒரு ஆர்வம் இல்லாத ஆள்கிட்ட நம்ம போயிட்டு நீ வாடா என்னோட வீடியோஸ்ல வந்து கதைன்னு சொன்னால் அவர் ஒரு நாளே கதைப்பார், ரெண்டு நாளே கதைப்பார்.
ஓ
இப்போ இப்படி ஆர்வம் இருக்கிறதால தான் டெய்லி வந்து இப்போ நாங்கள் நிறைய இடத்துக்கு போகிறோம், இப்போ கூப்பிட்ட வாராருன்னு சொன்னால் அவருக்கு ஆர்வம் இருக்குது சோசியல் மீடியாவில், அவர் ஃபேமஸ் ஆகணும்னு ஆசை இருக்குது தானே.
ஓம்.
அப்போ அதனால ஆர்வம் உள்ள இரண்டு பேர் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். அப்போ சக்ஸஸ் ஆகத்தான் நாங்கள் போவோம் என்ன.
ஓம்.
அதனால அதான் எங்களுக்கு பிடிச்ச வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சோசியல் மீடியா பொதுவாக சோசியல் மீடியா பயன்படுத்தி நம்ம என்ன ஒரு பிஸ்னஸ் செய்தாலும் அது சக்ஸஸாக தான் வரும். ஏன்னா நம்ம பிடிச்சி செய்கிறோம் தானே.
ஓம்.
இப்போ நம்ம சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறோம். இப்போ என்ன சொன்னால் எனக்கு தொலைபேசி அழைப்புகள் வரும் தான், நிறைய அழைப்புகள் ப்ரொமோஷனுக்கு. ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட்டை காட்டலை. நம்ம ப்ரொமோஷனுக்கெல்லாம் நிறைய பேர் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க.
ஓம்.
என்னோட சொன்னால் உண்மையில சொல்ல போனால் தொடர்பு கொண்டாக்கிட்டல நான் கொஞ்சம் கூடுதலாக ரேட் சொன்னதால் அப்போ அதெல்லாம் கொஞ்சம் இன்னொரு ஆட்களுக்கு போயிட்டு வேறு வேறு ஆட்களுக்கு போயிட்டு இனிமேல் ஒரு நியாயமான விலையை சொல்லி நம்ம ப்ரொமோஷனும் பண்ணலாம்.
ஓ ஓம். ஓம்.
ஏன்னா நம்மளும் என்னடா நம்மளும் உருப்படத்தானே வேணும்.
ஓம். ஓம்.
சொல்ல நீங்க சொல்ல, நான் தானே காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
ஓ, ப்ரொமோஷன் வீடியோ ஒன்று செய்ய போகிறோம்.
ம்
உங்களோட ஆதரவு வேணும், சப்போர்ட் வேணும் எங்களுக்கு. இப்போ பெக்கி மேனுக்கு நான் தான் வரப்போகிறேன்.
ஆ மிக்கி மவுஸ், மிக்கி மவுஸ் தானேடா, மிக்கி மேன் இல்லை மிக்கி மவுஸ்ன்னு.
பெக்கிக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆதரவு தரணும் எனக்கு.
ம் ம்
எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, டிக்டாக்ல எல்லாம் யூடியூப் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் ஆதரவு தரணும் அங்கே பெக்கி மேன்.
ம் ம் அப்போ மிக்கி மவுஸுக்கு இப்போ இவர் தான் வருவார்.
ஓ
அதான் சொல்கிறேன், மட்டக்களப்பு இருக்கிற மிக்கி மவுஸில் ட்ரெண்டிங்கான மிக்கி மவுஸாக இவர் வரப்போகிறேன். நான் இப்பயே சொல்கிறேன், இவர் ஊக்கமாக ஒரு கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தாருன்னா என்னோட மட்டக்களப்பில் ஒரு ஃபேமஸான ஒரு மிக்கி மவுஸை வந்து இவர் வலம் வருவார்.
ஓ ஓ
அதை நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். என்னோட சொன்னால் இவருக்குள்ள அந்த என்ன இருக்கு நகைச்சுவைன்றது தெரியும் தான், இயல்பாக வரக்கூடியது. அப்போ ஓகே, உங்களோட ஆதரவு கட்டாயமாக வேணும். இது வந்து யூடியூப்ல தான் நாங்கள் சொல்கிறோம், டிக்டாக்ல வந்து இன்னும் சொல்லலை. இப்போ டிக்டாக்ல சொன்னால் நிறைய பேர் பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
அப்போ மிக்கி மவுஸ் அந்த கோஸ்டியூம் வாங்கிட்டு தான் அதை மிக்கி மவுஸ் இவரை கெட்ட போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் ஒரு வீடியோ வந்து போடுற. அப்போ ஃபயர் ஆகும்.
ம்
அப்போ கட்டாயமாக தொடர்பு கொள்ளுவாங்க.
கொள்ளுவாங்க பார்வையாளர்கள்.
அப்படி தொடர்பு கொள்ளலாட்டியும் எனக்கு தெரியும் எப்படி ஆர்டர் எடுக்கணும்னு சொல்லி. எப்படி தானே நம்மளுக்கு டெக்னிக் தெரிஞ்சா சரி தானேடா, விளங்கிட்டு தானே.
ஓ
அப்போ அதனால் கட்டாயமாக அடுத்தடுத்த கட்டங்களில் நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்வோம், ப்ரொமோஷன் செய்வோம்.
லாங் வீடியோ எடுப்போம். தான் சரிதானே? எல்லாம் வந்து இனிமேல் இப்படித்தான். இப்போ போன வருடங்கள் சொல்லணும் மட்டும் ஒரு ஃபயர் நெருப்பு மாதிரி தான் போய் கொண்டிருந்தேன் விளங்கிட்டா. ஒரு நாள் ஒரு வீடியோ அப்படி டைம் இல்லைன்ற மாதிரி நான் உழைச்சி கொண்டிருந்தேன்.
ஓ
இந்த வருடம் என்ன தெரியும் தானே, ஹெல்பிங் வீடியோ போட விட்டதால கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டு. ஆனால் இனிமே அப்படி இல்லை, நம்ம வந்து ஒரு லெவலுக்கு வரணுமே அப்படின்னு.
ஓ
வேற என்ன சொல்ல போறானே?
இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிற இடம் வந்து ஓந்தாக்கி மரத்தில் வந்துருக்கு.
இல்லை இல்லை, அதை பிறகு சொல்ல. இப்போ இந்த இது சம்பந்தமாக
இது இவங்க இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் தரணும். அதை தான் இப்போ
ரினு வந்து சொல்றது தான். இப்போ பார்க்குற பார்வையாளர்கள் சப்போர்ட் பண்ணணும்.
பார்வையாளர் சப்போர்ட் தரணும்.
சொல்லப்போனால் இந்த வீடியோ வந்து என்ன ஒரு குறிப்பிட்ட
எல்லா இந்த இப்போ சொல்லாத ஆட்களுக்கெல்லாம் அவங்க சொல்லணும்.
சில பேர் தான் பார்ப்பாங்க.
ஓ
வெளிநாடுகளில் இருக்கிறவங்க
இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் கட்டாயமாக என்ன உள்நாட்டில் இருக்கிற நம்ம என்ன உறவுகளுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் அனுப்பலாம் நினைப்பீங்க. அதனால் எங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ என்னுடைய டவுட் என்னென்னு சொன்னால், இப்போ நம்ம இப்போ மட்டக்களப்பில் மட்டும்தானே, இப்போ வெளியிடங்களில் வெளி மாவட்டங்கள்?
வெளி மாவட்டங்கள்லேயும் வெளி மாவட்டம்
அடுத்த கேள்வி என்னென்னு சொன்னால், இப்போ நீ வந்து டிக்கெட் வெட்டி கொண்டு இருக்கிற, உனக்கு இப்போ டைம் இருக்கா?
டைம் இதுக்கு தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து ஆசை பண்ணி வரோம் நானும்.
அதானே என்ன, அதான் உங்களோட இதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்கு.
ம் ம்
நாங்கள் ஃபிட்டாக தானே இருக்கு, எல்லாம் ரெடி ஆகிட்டு என்ன வாகனம் எல்லாம் ரெடி ஆகிட்டு மிக்கி மவுஸ் மட்டும் வாங்கினா நம்ம என்ன வேற வேற மாதிரி நம்ம ஒரு வித்தியாசமாக சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறானே செய்கிறதானே சரியா?
ம் ம் வரும் வரும் வரும். ஓ ஓ இப்போ நாங்கள் நம்மளோட இடத்த சொல்லுவோம்.
ஓ, இவர் அதை தான் ஆர்வமாக இருக்கிறார். சொல்லுங்க உங்களோட ட்ரெயின்.
நாங்கள் வந்திருக்கிற இடம் ஓந்தாக்கி மடம் மாரியம்மன் கோயிலில் நிற்கும். இந்த நான் நேரத்தில் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். நான் கொண்டு ஃப்ரெண்டை விட மாட்டேன். அந்த இருக்கு பாருங்க, அந்த மரம் தென்னை மரம், அந்த இருக்க தென்னை மரத்தில் நம்ம கட்டி பிடிச்சிட்டு கிடந்து இந்த கோயில் தான் மாரியம்மன் கோயில்.
ம் ஓ, இந்த தென்னை மரம், தென்னை மரம் எங்க இருக்கு?
அந்த அரிக்கு தென்னை மரம்.
அந்த இருக்கிற தென்னை மரம்.
ஓ
அந்த தென்னை மரம் இன்னும் வளராம நிக்கலா, இது சின்ன.
அந்த தென்னை மரம் அது பெருசாக இருக்கு. அந்த பாருங்க அந்த மரம்.
அப்படியா?
ம் இந்த இதுக்கு மேலாம் அந்த என்னை ஏற்றி கொண்டு வச்சு அந்த அந்த இப்போ வந்து புதுசாக கட்டியிருக்காங்க.
ஓகே ஓகே.
இப்போ கோயில் வடிவா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணி படுது.
இப்போ நாங்கள் உள்ளே போகாததுக்கான காரணம், நாங்கள் வரக்குள்ள மச்சம் சாப்பிட்டு வந்ததால உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ளே தான் நிற்கிறோம்.
ம்
அதாவது இது வந்து என்ன அதோட சம்மந்தப்பட்ட வளவு தான். ஆனால் கோயிலுன்றது அந்த இருக்கு பார்த்தா தெரியும் மாறு விளங்கிட்டு தானே.
ம் கோயில் அமெரிக்கா
அப்படியே அப்படியே போயிட்டு காட்டுவோமா?
ஓ வாங்க,
நார்மலாக வந்து இப்படி எதுக்கிட்ட வச்சு காட்டினா தான்.
வடிவா இருக்கேன். அந்த லிங்கம் மட்டும் கட்டியிருக்காங்க.
ஓ, இப்போ என்னென்னு சொன்னால் அடுத்தது இப்போ வளமையாக வர வீட்டு இருக்கிற பொடியும் வரல. இப்போ இங்கே ஒரு பொடியோடு நாங்கள் வந்ததை கண்டு வந்தவங்க இப்போ அவங்கள சொல்லி தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன எந்த இந்த இருக்கிற தென்னை மரமா?
ஓ இந்த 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 இருக்கு மரம்.
ம் பார்த்தீங்களா?
இதெல்லாம் ஒரு தென்னை மரம்.
அந்த தென்னை மரத்தை காட்டுங்க. அந்த தென்னை மரத்துல தானே அவங்களோட அம்மா என்ன அந்த தண்ணி வரக்குள்ள கட்டி பிடிச்சி திறந்திருக்கிறாவோ. இந்த கோயில் இப்படி முன்னுக்கு போயிட்டு கோயிலையும் காட்டுங்க.
அந்த கோயில் இப்போ வந்து புதுசாக காட்டியிருக்கிறாங்க. ஆனால் முதல் வந்து ரெண்டு கோயிலும் பக்கத்து பக்கத்தில் இருக்கியா?
இது மாரியம்மன் கோயில், அது பிள்ளையார் கோயில். ஓ, ரெண்டு கோயில்.
வந்த நேரத்தில் இவரை தூக்கி எடுத்திருக்கிறாங்க உயரத்தில்.
அதான் ஸ்டேஜ் என்ன? ஆ, இதான் ஸ்டேஜ்.
சரியா நீ வா, இங்க வா போ.
சரி.
சரியா நீ காட்டியாச்சு தானே?
ஓ.
ம், அதுதான் நாங்கள் ரினு வந்து காட்டணுமான்னு ஆசைப்பட்டான். அதனால் வந்து அவர் ரினு வந்து காட்டணுமான்னு ஆசைப்பட்டான். அவர் அந்த தூக்கி எடுத்த இடத்த வந்து நாங்கள் காட்டிருக்கிறோம்.
ம்.
ம். அடுத்தது ரெண்டு சொன்னால் இப்போ 3 நாளா 3 நாள் 4 நாள்கிட்ட வீடியோ போடலை.
ஓ,
அதற்கான காரணம் அந்த 3 நாளும் இவர் பிஸியாக இருந்ததாலும், அடுத்தது இப்போ எனக்கு வீடியோ எடுத்து தர பொடியனும் அவங்களோட வீட்டை வந்து அவசரமாக போனதால், எங்களை விட நிற்கிறோம் அந்த பொடியன், அப்போ அவசரமாக போனதால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு.
ப்ரோக்ராம் 3 நாள். ஓ,
அப்போ நானும் பார்த்தேன், வீட்டை நின்று நம்ம அடுத்தடுத்த வீடியோஸுக்கு ஐடியா எடுப்போம்னு போட்டு நானும் வீட்டை தான் இருந்தது. அதனால் வீடியோ எடுக்கலை. இன்றைய வீடியோவில் அதான் நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய போகிறோம்ன்ற ஒரு விஷயத்தையும், அடுத்தது இவர்
சம்மந்தமான
சுனாமியில் அந்த அடிப்பட்ட இடத்தையும் காட்டிருக்கிறோம். வேற ஏதாச்சும் சொல்லிருக்கியா?
வேற ஒன்றும் இல்லை. அன்றைக்கு இந்த கோயிலில் அன்றைக்கு தான் வந்திருக்கேன். அன்றைக்கு வந்தது பிறகு திருவிழா வந்தேன்.
ம்.
அன்றைக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்திருக்கேன்.
நாங்கள் ஒரு நாள் எத்தனை ஒரு 2 மாதம் இருக்கு, 2 மாதத்துக்கு முதல் இதுக்கிட்ட நின்றுட்டு அப்படியே போனோம் நாங்கள். இப்போ அங்கே போனாங்க, அந்த ஒரு பாழடைஞ்ச பங்களா காட்டிருப்போம் தானே, அது அங்கால தான் இருக்குது.
ஓ ஓ, அந்த பெட்ரோல் டேங்க்.
ம், பெட்ரோல் டேங்க் இருக்கிறது. சரி மக்களே, கட்டாயமாக ஆதரவு கிடைக்கணும். ஆதரவு கிடைக்குமா?
ஓ, ஆதரவு கிடைக்கும்.
ஆ.
சப்போர்ட் தருவாங்க பார்வையாளர்கள்.
ம். எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு?
எனக்கு நம்பிக்கை இருக்கு, பார்வையாளர்கள் கட்டாய ஆதரவு தருவாங்க.
ம். ம்.
நம்மளோட வீடியோ கூட பார்க்காங்க. நம்மளோட இது இந்த யூடியூப் பார்க்குற மாதிரி கூட டிக்டாக் தான் கூட பார்க்காங்க.
ம். டிக்டாக், ஃபேஸ்புக்.
அந்த டிக்டாக்கில் பார்க்குற சப்போர்ட் வந்து எங்களுக்கு யூடியூப்பில் வேற ஒன்று பார்வையாளர்கள்.
ம். இப்போ என்னென்னு சொன்னா யூடியூப்பை பார்க்குறாங்களே மகன பேர் குறைவு தானே.
ம். Ungalil oruvan ரெண்டு அடித்தா சரி யூடியூப்பில்.
ஆமாம், இப்போ இந்த வீடியோ யூடியூப்பில் பார்த்து கொண்டிருப்பாங்க.
ம்.
ஓகே, அடுத்தடுத்த அப்டேட்டுகள் நாங்கள் தாரோம். கூடிய சீக்கிரம் மிக்கி மவுஸை வாங்கிட்டு இவருக்கு போட்டுட்டு ஒரு வேறு லெவலாக இன்ட்ரோ ஒன்று கொடுக்குறோம் என்ன.
ம்.
சரி, இந்த வீடியோ ஷார்ட் வீடியோவாக அமைந்திருக்கும்.
ம்.
ஓகே, தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.
ஸ்ரீனு.